எங்கள் பேர் வந்து ஜெயந்தி சிவகுமார். நாங்கள் வந்து எல்லா டெஸ்ட்டும் பார்த்தோம். இங்கே ரத்தம் டெஸ்ட் பண்ணாங்க, பிபி, சுகரு எல்லாமே செக் பண்ணாங்க, ஹைட் வெயிட் எல்லாம் செக் பண்ணாங்க.
ஆ. ஓகேக்கா.
எங்களுடைய ப்ராப்ளம் என்னன்னா, காதில் வந்து தண்ணி வந்துட்டே இருக்குது.
ஓகே.
அதனால் அந்த தண்ணி வந்துட்டு இருக்கிறதால நாங்கள் இங்கே வந்து செக் பண்ணலாம் அப்படின்ட்டு.
ம்.
அவர் எங்கள் வீட்டுக்காருக்கு 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து எலும்பு கிராக் ஆகிட்டு இருந்தது.
ஓகே.
அது நாங்கள் வெளியே பார்த்துன்னு வந்தோம். இப்போ எப்படி இருக்குதுன்னு பார்க்கறதுக்காக எக்ஸ்ரே எடுக்கலான்னு வந்தோம். எக்ஸ்ரேவும் எடுத்தோம், பார்த்துட்டோம்.
ஓகே.
இசிஜி பண்ணாங்க.
ஓகே.
அப்புறமா கால் வலின்னு சொல்லிட்டு கால் வலிக்கும் பார்த்தோம்.
டாக்டர் பார்த்து. Okay, okay.
பெரிய டாக்டர் பார்த்துட்டு அவர் எழுதி கொடுத்தாரு, காதில் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இப்போத்துக்கு அந்த தண்ணி வருதுன்றதுக்காக எங்களுக்கு மாத்திரை எல்லாம் கொடுத்துருக்காங்க.
ம். ஓகே.
ஆப்ரேஷன் பண்ணால் அடுக்கம்பாறை வர சொல்லியிருக்காங்க. வந்து பாலாத்தொன்னன் பஞ்சாயத்துலேருந்து வந்திருக்கோம்.